ஏம்மா மருமோள நல்லா புளிஞ்சு போடு, அப்பதான் பாவடை காயும். வேற நாளைக்கு துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு போற நேரத்துல ஈர துணி எடுத்து வச்சா நல்லா இருக்காது, பாத்துக்க.
எத்தே நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நல்லா புளிஞ்சு தான் காய போட்டிருக்கேன். அடிக்க வெயிலுக்கு அப்பளங்கனங்க கொஞ்ச நேரத்துல காஞ்சிரும் பாருங்க.
ஏம்மா சரசு கொஞ்சம் நில்லா.
என்னத்தே?
சின்ன துரோட்டை உடன்குடிக்கு போயிட்டு வருவோம்ல சாயங்காலம். வரும்போது கொஞ்சம் முறுக்கு மிச்சரு காரச்சவுன்னு கொஞ்சம் அரக்கல அரக்கல எல்லாத்துலையும் வாங்கி போட்டு கொண்டு வர சொல்லு. நொறுக்கு தீனிவே ட்ரெயினில் போகும்போது வரும்போது அங்கே கடிச்சிக்கிடலாம் பத்திய நாள் அது பண்டம் கிடந்ததுன்னா நல்லா இருக்கும். அப்புறம் வாய்க்கு என் வாய்க்குலாம் அதெல்லாம் கடிக்காது, அது பேர பிள்ளைகளுக்கு. எனக்கு இந்த தேங்காய் பண்ணு இருக்கும் பாரு, அந்த தேங்காய் பண்ணு கொஞ்சம் வாங்கி கேளு. என்ன வாங்கிட்டு வர சொல்லு, அப்பதான் வாங்கிட்டு வருவான்.
ஆ சரித்த சொல்றேன். அவர் வேற ஞாபகமா வாங்கிட்டு வருவாரா என்னன்னு தெரியல. அப்படியே அவர் மறந்துட்டாருன்னா நம்ம போகும்போதே வாங்கிக்கிடலாம்.
போகும்போது அவசர நேரத்துலலாம் வாங்கிட்டு அடக்க முடியாது. அவ்வளோரும் கூட வருவாளுவே, வர்றவளுவே அந்த நேரத்தில் வாங்க விடாண்டாளுவே.
ஆ சரித்த சொல்றேன் உங்க பையன்கிட்ட.
வேற என்ன எடுத்து வைக்கணும்? பேஸ்ட் ப்ரெஷ் எல்லாம் காலையிலே எடுத்து வச்சிட வேண்டியதுதான். நாளைக்கு தானே கிளம்பியோம். இந்தாங்கண்ணா.
இது நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருக்கும்ண்ணா, நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க.
இந்த பிராண்டு புதுசாக இருக்குது, இது நம்ம ட்ரை பண்ணதே இல்லையே.
வேற என்னண்ணா வேணும்?
இல்லை இல்லை, நான் பர்ஃப்யூம் மட்டும் தான் வாங்க வந்தேன். நீங்கள் வேறு பிராண்ட் ஏதாவது நல்லதாக இருந்தால் காட்டுங்களேன்.
ஆ சரி.
ஏ மாப்பிள்ள, எங்கே என்ன பண்ணுற? ஆமாம் மச்சான், நீ எங்க இங்க? நான் தான் நீ எங்க இங்கன்னு கேட்டேன். நீ பதில சொல்லாம நீ என்னைய கேள்வியை கேட்கும். இல்லை, ஃபேன்சி ஸ்டோருக்கு என்னத்துக்கு வருவாவ? ஏதாவது வாங்குறதுக்கு தான் பொருள் வாங்க தான் வருவாவ. வேற இங்க என்னத்துக்கு வந்தேன்னு கேட்டா வேற நான் என்னத்தை சொல்ல? அது சரி. ஆமா, நீ என்ன வாங்க வந்த? நான் எங்க வாங்க வந்தேன்? அதான் உங்க வீட்டுல இருக்க ஒரு வானரம், அந்த வானரம் தான் என்னென்னமோ வேணும்னுச்சு. பின்னாடி தானே வந்துச்சு, எங்க காணோம்? இந்தா வாசல்ல எவ்வளோத்தையும் பறக்க ஆரம்பிச்சிருச்சுவே. ஏன் பொட்டெல்லாம் அப்புறம் பார்க்கலாமா? வாங்க உள்ள வந்து வாங்க வேண்டியதை முத வாங்குங்க ரெண்டு பேரும். யாரு, சஞ்சனாவும் சரண்யாவுமா? ஆமா ஆமா, அவி ரெண்டு பேரும் தான். என்னென்னமோ வாங்கணுமா, அந்த ஆளை கூப்பிட்டு போன்னு சொல்லிட்டு சொன்னாவே உங்க அம்மா, அந்த ஆளை கூப்பிட்டு வந்தேன்.
இல்ல சரணனா, நீ எங்க இங்க? இன்னும் நீ வந்ததுங்க நல்லா தான் போச்சு. எனக்கு என்னனாலும் வாங்கிக்கிடலாம்.
டே அப்ப பாச மலர்கள் பொங்க தான் செய்யாவ.
அண்ணா நீங்கள் பார்த்த பிராண்ட் எல்லாமே தான் இருக்குது, வேறு எக்ஸ்ட்ரா எந்த பிராண்டும் இல்லைண்ணா.
ஆ சரிம்மா, பரவாயில்ல இருக்கட்டும், நான் இதே வாங்கிக்கிடுறேன்.
ஆ முன்னாடி போய் பில் போட்டுக்கோங்கண்ணா.
ஆ சரி, இதோ எங்க தங்கச்சிலாம் வாங்க வந்திருக்காங்க, அவங்க கூட வாங்கிட்டு சேர்ந்தாப்புல பில் போட்டுக்கிறேன்.
ஆ சரிண்ணா. உங்களுக்கு என்ன வேணும்?
அவங்களுக்கு ஏசியன் பெயிண்ட் டப்பா இருக்கும்ல, அதுல ஒரு அஞ்சாறு பெயிண்ட் டப்பா, அதுக்கப்புறம் அதுக்கு செவுரு எழுப்புறதுக்கு ஒரு நாலஞ்சு பவுடர் டப்பா. அதென்ன செஞ்சனா? அதுக்கப்புறம் உதட்டுக்கு ஒரு பெயிண்ட் பாட்டில், அப்புறம் கை விரலு கால் விரலுக்குலாம் ஒரு பெயிண்ட் பாட்டில், அதுக்கப்புறம் கண்ணுக்கு மேலே ஒரு பெயிண்ட் பாட்டில், அப்புறம் என்ன வேற டை கீ வேணும்னாலும் எதுனாலும் கொடுத்துருக்கேன் கேட்கறதெல்லாம். என்ன இப்படிதாம்மா பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு ஊரை ஏமாத்திட்டு நடக்குதுவே. எல்லாம் எடுத்து கொடுங்க.
சரிண்ணா.
ஐயோ அண்ணன்லாம் சொல்லாதீங்க, நான் உங்களை விட சின்ன பையன் தான், பார்க்க தான் ஹைட்டா இருப்பேன். நீங்க சஞ்சயனே கூப்பிடுங்க.
சஞ்சய் அண்ணா சும்மா இருக்கீங்களா?
இந்த மாதிரி உனக்கும் அண்ணன் கிடையாது, எல்லாரும் அண்ணன் அண்ணன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிய. அண்ணன் கூப்பிட்டீங்கன்னா இனிமே நான் முத்து தந்துருவேன் பார்த்துக்கிடுங்க வாயிலு. அது அந்த பையன் இருக்கட்டும். சஞ்சய் சும்மா இல்ல. சஞ்சனா உனக்கு என்ன வேணுமோ நீ வாங்கிக்க.
அக்கா ஐலைனர் மஸ்காராலாம் கொடுங்கக்கா.
ஆ சரிம்மா. என்ன பிராண்டில் வேணும்?
டாஸ்லரே கொடுத்துருங்க, நான் அதான் யூஸ் பண்ணுவேன்.
ஆ சரி.
அப்புறம் ஒரு கம்பேக்ட் பவுடர், அப்புறம் பர்ஃப்யூம், அப்புறம் வேற நெயில் பாலிஷ், லிப்ஸ்டிக் இதெல்லாம் வேணும்.
ஆ சரி.
பொறு பொறு வாண்டு ஒன்று ஒன்றா தருவாங்க.
நான் உங்ககிட்டே பேசல, எதுக்கு நீங்க தேவையில்லாம தலையிடுறீங்க?
எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே சண்டைக்கு வரீங்க தெரியுமா? வேற நான் தான் உங்ககிட்ட சண்டை போடுறேன்னு எல்லார்கிட்டையும் சொல்றீங்க. எனக்கு உங்களை பிடிக்கே இல்லை.
பாரு, எனக்கு கூட தான் பிடிக்கே இல்லை நீ இவ்வளோ பெயிண்ட் அடிக்கிறது. நார்மலாவே நல்லா தான் இருக்க.
ஆ, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாதது.
இந்த பாரு, இப்படி எல்லாம் போட்டு பழகிட்டேன்னு வை, நாளைக்கு உன்னைய கட்டிக்கிட போறவன் ரொம்ப பாவம். அவன் சம்பாதிக்க பணம் பூரா இப்படி பியூட்டி பார்லருக்கும் இப்படி மேக்கப் பொருளுக்குமே போச்சுன்னு வை, என்ன பண்ணுவான் அவன்? ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவனா இருந்தா பாவம்ல, அவனுக்காக தான் நான் பேசுறேன்.
இங்க பாருங்க, நீங்க ஒன்றும் அதை பத்திலாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவனா நான் ஏன் கல்யாணம் பண்ண போறேன்? நல்லா பணக்காரனா, நல்லா வசதியா, நல்லா படிச்சிருக்க மாப்பிள்ளையா கல்யாணம் பண்ணி நல்லா வேலைக்கு போறவனா இருந்தா நான் பாட்டுக்கு செட்டில் ஆக போறேன். நான் எதுக்கு பத்தாயிரம் ரூபாய் வேலைக்கு போறவனா கல்யாணம் பண்ண போறேன்? நீங்க ஏன் தேவையில்லாம என்னை பத்தி யோசிக்கிறீங்க?
அப்படி இல்லம்மா, இப்போ நீ வளர்ந்து பெரிய பிள்ளை அனுப்புறோம், உனக்கு ஏதாவது ஒரு பையனை பிடிச்சிருந்து அவன் எதுவும் படிக்காம சம்பளமே இல்லை, ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் பண்றவன் அப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
நான் என்னத்துக்கு அப்படிப்பட்டவனெல்லாம் கல்யாணம் பண்ண போறேன்? நான் நல்லா வசதியான வீட்டு மாப்பிள்ளைய எங்க வீட்டில் கல்யாணம் பண்ணி இருப்பாவ ஜாம் ஜாம்னு நான் அப்படியே போய் செட்டில் ஆயிருவேன். நாங்கம்மா. ஆ, கொண்டாங்க கொண்டாங்க.
என்ன அவ்வளவும் கருப்பு கலர்ல இருக்கு? இதெல்லாம் உதட்டுல போட்டேன்னா காட்டேரி மாதிரில இருப்பா இவா.
இல்லை ப்ரோ, இதெல்லாம் கண்ணில் போடுறது, பிளாக்காக தான் இருக்கும்.
ஓ, ஐலைனர் கண்ணில் போடுறதுன.
அக்கா, நீங்க போய் ஃபவுண்டேஷன் எடுத்துட்டு வாங்கக்கா. எனக்கு அது லாக்மே பிராண்ட்ல தாங்க. கம்பேக்ட் பவுடரும் லாக்மே தான்.
ஆ சரிம்மா.
இந்த மைக்கா இவ்வளவு தூரம் வந்த? என்கிட்ட நீ கேட்டிருந்தனா வீட்லயே ரெடி பண்ணி தந்திருப்பேன்.
எப்படி?
அதான் வீட்டில் கறிச்சட்டி இருக்குல்ல, கறிச்சட்டி திருப்பி போட்டு சுரண்டுனா வரப்போகுது. அதை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு உனக்கு தந்திருப்பேன். நீ அழகா பூசிட்டு இருந்திருக்கலாம். இப்படி காசை கொடுத்து கறியாக்கிக்கிட்டு இருக்க. நீயும் சும்மா இருக்க மாட்டே, அவளையும் சும்மா இருக்க விட மாட்டே. ஏன் மாப்பிள்ள இப்படி பண்ணிட்டுடாக்க? நீ சும்மா வேடிக்கை மட்டும் பாருல.
அஞ்சு என்ன வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா அவ தான் கோவப்படியாளா?
நம்ம வாண்டு தானே, கோவப்பட்டா பட்டுட்டு போறா. என்ன கோவமா படுற வாண்டு?
ஆமா, என்ன வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கியே.
அந்த உனக்கு பெயிண்ட் டப்பா வந்துட்டு பாரு.
இந்தாங்கம்மா.
அடுத்து உதட்டுக்கு பெயிண்ட் எல்லாம் காணுமே. இது சிமெண்ட் முட்டை தானே வந்திருக்கு.
ஆமாம் ப்ரோ, அவங்க என்ன கலர்னு சொன்னால் தான் நான் எடுத்துகிட்டு வர முடியும்.
இருக்க பெயிண்ட் கலர்லாம் எடுத்து கொண்டு கொடுங்க, எடுத்து செலக்ட் பண்ணிக்கிடுவாங்க.
ஆ சரி ப்ரோ.
இங்க பாருங்க, அண்ணேன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன்னு ப்ரோன்னு கூப்பிடுறீங்களாக்கும். ப்ரோன்னு சொன்னாலும் முத்தம் தந்துருவேன். என்ன மாப்பிள்ள இப்படி பயமுறுத்தி ஓட விட்டுட்ட?
சீ, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பேசணும்னு தெரியல உங்களுக்கு.
இதெல்லாம் வந்து இம்ப்ரெஸ் பண்றதா அர்த்தம். அடுத்து அந்த பிள்ளை பாரு, என்னைய பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
சீ, இப்படிதான் பொம்பளை பிள்ளைகிட்டலாம் பேசி பழகுவீங்களோ?
அடையப்பா, நான் என்ன இப்ப தப்பா பேசிட்டேன்? எல்லாரும் என்னைய பார்த்து ப்ரோ ப்ரோன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா கோவம் வராதா பின்ன? ஒரு நாள் பாரு, நீ என்ன சஞ்சயனே சஞ்சயனே தானே கூப்பிடுற, ஒரு நாள் உனக்கு நான் இப்படி பண்றேனா இல்லையான்னு பாரு.
ஆ, எங்க அண்ணன் கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
ஆமா, உங்க அண்ணன் பெரிய வெண்ண போடி.
இங்க பாருங்க, எங்க அண்ணனை பத்திலாம் கிண்டல் பண்ணியேன்னா அவ்வளவுதான் பாத்துக்கிடுங்க.
இந்தா உங்க அண்ணன் பக்கத்துல தான் குத்துக்கல் மாதிரி நிற்கான். ஏதாவது சொல்லியானா ஒன்றும் சொல்ல மாட்டான், சிரிச்சுக்கிட்டே இருப்பான். அவனால சிரிக்க மட்டும்தான் முடியும்.
இல்ல சரணு, இந்த வீல பிடிச்சனால அடி போடல. நீ ஆம்பளை பையன் தானே?
சரி விடு, விளாட்டுக்கு தானே பேசுறாங்க.
விளாட்டுக்கெல்லாம் இல்ல, சீரியஸா தானே பேசுறாவ. நீ கோவமே பட மாட்டியா மேல?
இப்போ என்ன கோவமா பேசினா தானே? இந்தா பேசுறேன் பேரு. இல்ல சஞ்சய், என் தங்கச்சிட்டெல்லாம் இப்படி பேசாதானே, என் தங்கச்சிக்கு இதெல்லாம் பிடிக்காது பாத்துக்க. இந்த மாதிரி இனிமே பேசணும்னா நான் மனசுனா இருக்க மாட்டேன் பாத்துக்க. ஏன் மிருகமா மாறிடுவியோ?
அப்பா உன்கிட்ட எல்லாம் பேச முடியாதப்பா. அம்மா சரண்யா, நீ எதுவும் வாங்கலையா?
இல்லத்தா எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஏதாவது உனக்கு பிடிச்சிருந்தா வாங்கு, நான் பே பண்ணிக்கிறேன்.
இல்லத்தா வேண்டாம்.
பரவாயில்ல, உனக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கு. நெயில் பாலிஷ், லிப்ஸ்டிக் ஏதாவது வேணும்னா.
ம் சரி, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களா அதனால வேணா நான் வாங்குறேன்.
அத்தியா, இப்போ நீ என்னைய குறை சொன்னியே, உன் அண்ணன் என்ன வேலை பார்க்காம போயிரு. என் தங்கச்சியை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் வாங்கி தரேன்னு. இப்போ என்ன சொல்ற? நானா இல்லை உங்க அண்ணனா? இதுல எது பெஸ்ட் பார்ப்போம், சொல்லு பார்ப்போம்.
ம் எங்கள் அண்ணன் சரண்யாக்கு ஏதாவது வேணும்னா வாங்கி கொடுக்க ஹெல்ப் தான் பண்ணுறாங்க. நீங்கள் மாதிரிலாம் இல்லை எங்கள் அண்ணன். நீங்கள் யார் என்னென்னு தெரியாத பிள்ளைட்டெல்லாம் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்து பேசுறீங்க. எங்கள் அண்ணன் ஒன்றும் அப்படிலாம் பேசலை.
அதானே உங்க அண்ணனை நீ விட்டு கொடுக்க மாட்டியே.
அக்கா அங்கே வந்து பாருங்க, அங்கே லிப்ஸ்டிக் நெயில் பாலிஷ்லாம் நிறையா இருக்குது.
இந்தா அங்க கூப்பிடுறாங்க பேரு.
இங்கே வரணும். ஆமாம் இங்கே வாங்க. பார்த்தீங்களா, அவங்க உங்களுக்கு பயந்து இங்கே பக்கத்தில் கூட வர மாட்டேன்றாங்க, எங்களை அங்கே கூப்பிடுறாங்க. இதுதான் பொம்பளை பிள்ளைங்கிட்ட உங்களுக்கு எப்படி பேசணும்னு தெரியலங்குது.
பரவாயில்ல, தெரியாமலே இருந்துட்டு போறேன். போங்க போய் பெயிண்ட் டப்பாவெல்லாம் வாங்குங்க, ஓடுங்க.
மூஞ்சி என்னம்மா பண்ணி தொலைங்க.
சரண்யா போ, போய் வாங்கிக்க உனக்கு ஏதாவது வேணும்னா.
ஆ சரிதான்.
அப்பப்பப்பா, ஒரு பொம்பளை பிள்ளைகளுக்கு எவ்வளவு பொருள் தான் தேவைப்படுது. பொட்டு, சீப்பு, கண்ணாடி, nail polish, lipstick, liner, mascara. அப்பப்பப்பா கேட்கும் போதே கண்ணை கட்டுது. சத்தியமாப்ல நம்ம தான் பவுடர் அடிச்சாலும் சரி அடிக்கலனாலும் சரி என்னத்தையும் ஒரு ஃபேண்டையும் சட்டையும் எடுத்து போட்டுட்டு கிளம்பிடுவோம். ஆமால, நான் ஒன்லி பர்ஃப்யூம் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன், வேற எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். நீ எதை என்னை தப்பா நினைச்சிடாத. ஆ, நானும் பர்ஃப்யூம்லாம் போடுவேன். இவங்களுக்கு இப்படி வாங்கி கொடுத்தே சொத்து அழிஞ்சு போயிரும் போல இருக்கு.
சரண்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி பேசிடலாம். அவன் வேற ரொம்ப குமார்கிட்ட அன்பிளாக் பண்ண சொல்லிக்கிட்டே இருந்தான். ஒரு அன்பிளாக் பண்ணிவிட்டு சென்னைக்கு போயிட்டு டூர் போயிட்டு வந்து பேசுகிறேன்னு சொல்லிடலாம். தேவையில்லாமல் எனக்கு கால் மெசேஜ் எதுவும் பண்ணாதேன்னு சொல்லி சொன்னாதான் அவன் கால் பண்ணாமல் இருப்பான். இல்லாட்டினா அன்பிளாக் பண்ணாலே கால் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதுக்கு பயந்து தான் அவனை பிளாக் பண்ணியே வச்சுருக்கேன். சரி, அன்பிளாக் பண்ணிவிட்டு ஒரு கால் பேசிடலாம்.
மச்சான் இரு, ஒரு முக்கியமான ஃபோன் வருது பார்த்துக்க, நான் பேசிட்டு வந்துடுறேன். நீ அவங்கள பார்த்துக்க, என்னென்ன வேணுமோ வாங்கி கொடு, பில் பே பண்ணும்போது நான் வந்துடுவேன். இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் தான், இந்த பேசிட்டு வந்துடுறேன். இல்லை இல்லை, யார் அப்படி பேசுறது? யார் இவனுக்கு இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருப்பா? இந்த ஓட்டம் ஓடுறான். இவன் கேர்ள் ஃப்ரெண்டா இருக்குமா? சந்தியா, எதுக்கு என் நம்பர் எல்லாம் பிளாக் பண்ணி வச்சிருக்க நீ? முத வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் நீ எல்லாத்துலயும் இருந்து என்னையும் முத அன்பிளாக் பண்ணு நீ.
வாய்ப்பே இல்லை சரண், இப்போதைக்கு நான் அன்பிளாக் பண்ண மாட்டேன். நானே இப்போ சரி போனால் போகுதுன்னு பாவுன்னு தான் அன்பிளாக் பண்ணி சரி ஒரு வார்த்தை பேசிடலாமேன்னு கால் பண்ணேன்.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? மேடம் பாவம் பார்த்து உடனே என்னைய அன்பிளாக் பண்ண வேண்டாம், போனா போகுதுன்னு.
இல்லை சரண், நான் அப்படி சொல்லலை.
போதும் நிப்பாட்டு.
இல்லை, நான் சொல்ல வர்றது என்னன்னு முத கேளுல.
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், போனை வை.
என்ன ஃபோனை வைன்னு சொல்லிட்டு உடனே கட் பண்ணிட்டான். லூசு, நான் சொல்ல வர்றது என்னன்னே காதில் வாங்கல பாறான். சரி, இதுக்கு மேலே இவனுக்கு ஃபோன் பண்ணால் வழங்காது, மெசேஜ் மட்டும் போட்டு விட்ருவோம். நான் அப்படி சென்னைக்கு போகிறேன், போயிட்டு வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமும் பிளாக்லேயே போட்டுற வேண்டியது தான். அப்போ தான் தேவையில்லாமல் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். இல்லாட்டினா நம்ம பயந்துக்கிட்டே இருக்கணும்.
போனா போகுதுன்னு நம்மள அன்பிளாக் பண்றாங்களாம். ஒன்றும் தேவையில்ல, ஒரு ஒரு வாரத்துக்கு எதை பத்தியும் யோசிக்காம நம்ம ஜாலியா இருந்துட்டு வரணும்.
ஆ அவ்வளோதான்க்கா.
ஆ அப்போ நான் இதெல்லாம் ஃப்ரண்ட்டில் கொண்டு போயிடுறேன், நீங்கள் அங்கே பில் பே பண்ணிடுங்க.
ஆ சரிக்கா.
என்ன அவ்வளோதானா? முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சுதே. ஆமா சஞ்சய் முடிஞ்சுது, அவ்வளோதான். ஆமா சரண் எங்க? இங்கே தானே நின்னா?
உங்க அண்ணனா ஏதோ ஒரு பிள்ளை ஃபோன் பண்ணிச்சுன்னு சொல்லிட்டு உடனே பேசுறதுக்கு ஓடிட்டான்.
என்னது பொண்ணா? அவனுக்கு எந்த பொண்ணும் ஃபோன் பண்ணாதே.
ஆ நீயே நினச்சிக்கிட வேண்டியதுதான் உங்க அண்ணனை பத்தி.
கண்டிப்பா எங்க அண்ணனை பத்தி எனக்கு தெரியும். கண்டிப்பா எந்த பொண்ணுகிட்டையும் அவன் பேச மாட்டான்.
அடேப்பா, உங்க அண்ணனை பத்தி நீ ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசாத என்ன? அப்ப பயல்விட்ட பேசுறதா இருந்தா என்கிட்ட இங்கே பேச வேண்டியது தானே. அவன் எதுக்கு உடனே உடனே ஃபோன் வந்ததும்? அநேகமா கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கும்னு நினைக்கேன்.
இல்ல சஞ்சய் தேவையில்லாம பேசாதண்ணே.
இப்ப சரண்யா உண்மையாதான். நீயே அவன் வந்ததும் கேளு யார் ஃபோன் பண்ணான்னு. கண்டிப்பா ஏதாவது பொண்ணுன்னு சொன்னான்னு வை, கண்டிப்பா அது அவன் கேர்ள் ஃப்ரெண்டா தான் இருக்கும்.
இருங்க எங்க அண்ணன் வரட்டும், நானே கேட்கறேன்.
என்னப்பா எல்லாம் வாங்கியாச்சா, போலாமா? வாமச்சா வாமச்சா, உன்னையே தான் தேடிக்கிட்டு இருந்தோம். என்னையவா பில் பே பண்றதுக்கா? ஆ நான் காசு வச்சிருக்கேன், எல்லாம் கொடுத்துட்டீங்களா? அவ்வளோதானா? பே பண்ணிடலாமா?
சரணனா அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நீங்க யார்கிட்ட பேசிட்டு வரீங்க?
ஏன் என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல சொல்லுங்க, யார் அது?
என் ஃப்ரெண்டு.
கேலா பாயா?
ஏன் சஞ்சனா இப்படி குறுக்கு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க? சொல்லு மாப்பிள்ள, யார் அது? கேர்ள் ஃப்ரெண்டு தானே பேச போனேன். சேச்சா அப்படிலாம் எதுவும் இல்லை, என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு வரேன். சரி ஃபோனை கொண்டா, அது கேர்ள் ஃப்ரெண்டா பாய் ஃப்ரெண்டான்னு பார்த்துடலாம். சும்மா இரு சஞ்சய், இப்படிலாம் ஃபோனெல்லாம் கேட்கக்கூடாது. குடு மாப்பிள்ள, இங்க உங்க தங்கச்சி உனக்கு ரொம்ப சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிட்டு இருக்கா, யார்கிட்ட பேசினாலும் தெரிஞ்சுக்கிட வேண்டாமா?
சஞ்சய் சும்மா இரு.
இரு சரண்யா, ப்ரூஃபோட நிரூபிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, கையை எடுக்கும்போது அவங்க மேல இருந்து.
எனக்கு என் ஃபோனை யாராவது யூஸ் பண்ணா பிடிக்காது, அதனால தான் தரமாட்டேன். என்ன
சரணத்தா நீங்க யாருக்கும் எந்த எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்க வேணாம், வாங்க போலாம். எல்லாம் வாங்கியாச்சு, பில் பே பண்ற இடத்துக்கு போலாம் வாங்க.
அரு அவ்வளவும் வரைஞ்சு கட்டிட்டு உனக்கு சப்போர்ட்டுக்கு வருதுவே. நான் பில் பே பண்ற இடத்துக்கு போறேன்.